தன்னை அறியும் கலை இதை பற்றி சொல்லணும்னா, இது வந்து நம்மளை பற்றி நம்ம முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் இந்த கலையினோட நோக்கமே. அதை வந்து ஐயா ரொம்ப அருமையாக எடுத்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு. அது எங்கே ஆரம்பித்து எங்கே கொண்டு போகணும், எப்படி போகணும் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சு சூப்பராக போயிட்டுருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் மொத, அடுத்து மனம், அதெல்லாம் எப்படி செயல்படுது, எதனால் வேதியியல் மாற்றம் ஏற்பட்டு என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனைக்கு நம்ம ஆக்சுவலாக உள்ளாகிறோம், எங்கே தப்பு நடக்குது, எது எதை சரியாக பண்ணால் எல்லாமே சரியாகும் அப்படின்றத சூப்பராக தெளிவாக ஒரு பர்ஃபெக்ட் கைடன்ஸோட சூப்பராக என்னை கொண்டு வந்தார். எனக்கு இப்போ வயசு பதினெட்டு. நான் வந்து ஐயா கிட்ட ரெண்டு வருஷமாக பயணிக்கிறேன். உணவு முறையில் ஆரம்பித்து அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மனநிலையை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஆனால் ரொம்பவே சொல்ல முடியாத அளவுக்குங்க, ரொம்ப டிராஸ்டிக்காக சூப்பர் லைஃப் இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அது டோட்டலாக பிளிஸில் இருக்க மாதிரி அற்புதமான ஒரு வாழ்க்கை. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சூப்பராக அதை ரியலைஸ் பண்ணி நம்ம வாழும்போது நமக்கு அப்போ தான் அதோட அர்த்தமே தெரியுது. உண்மை உண்மைனா என்ன, எப்படி நம்ம வழிபடணும், நம்மளை நம்ம எப்படி வழிபடணும், நம்ம ஆற்றல் எப்படி அதிகப்படுத்திக்கணும், இதெல்லாம் டோட்டலாக ஏ டு இசட் சூப்பராக ஒரு சொல்லித்தரவர் தான் ஐயா. அது தெளிவாக சொல்லித்தராரு, நமக்கு புரியுது, நம்ம ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்பவே இது ஒரு சூப்பரான விஷயங்க. இது எல்லாத்துக்கும் போய் சேரணும். இப்போ நான் சின்ன வயசுல இது வந்துட்டேன். நிறைய பேர் வயசு லேட்டாக வந்தும் அவங்க ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க, ஏ இந்த வயசில் இது தெரிஞ்சு என்னடா அப்படின்ட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, சின்ன வயசில் ஆரம்பித்தா இது வெரி யூஸ்ஃபுல். நம்ம ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இதை சூப்பராக அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். நம்ம இங்கேருந்து ஆரம்பிக்கும். நம்ம எப்போ இதெல்லாம் தெரிய வருதோ டக்குன்னு ஆரம்பித்து சூப்பராக next level next level next level போயிட்டே இருக்கணும். எங்கேயுமே லேக் இல்லாமல் சூப்பரான ஒரு ஃப்ளோவோட சந்தோஷமாக நிம்மதியாக ஒரு ஆனந்தமான வாழ்க்கையாக இருக்கணும். நன்றி.